வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஏழாம் வாய்க்கால் உருத்திரபுரத்தில் வந்து ஒரு ஏழு ஏக்கர் வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று, இரண்டு போகம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. இந்த காணியினுடைய எல்லைகள், இதனுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த காணிக்கு வருகின்ற பாதையை நான் உங்களுக்கு முதல்ல காட்டுறேன். பாதையை பார்த்து கொண்டு வாங்க, அதுக்கு பிறகு காணியினுடைய அமைப்பை ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி இந்து கல்லூரியில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அதாவது ஏனைன் ரோட் கரடிபோக்கு சந்தியில இருந்து இந்த கிளிநொச்சி இந்து கல்லூரிக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் வரும். இதில் இருந்து அந்த காணிக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். மொத்தமாக ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் வரும் இந்த காணியினுடைய தூரம். இப்போ நாங்கள் இதில் இருந்து இந்த காணிக்கு போகிற வீதியை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன், நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. வீதியினுடைய அமைப்பெல்லாம் பாருங்கள் எவ்வளவு அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. வீதியினுடைய வலது பக்கம் பாருங்க, பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது. இடது பக்கங்கள் எல்லாம் பெரிய பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. பார்க்கும்போது இவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு பிறகு வலது கை பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வரும். இந்த பிள்ளையார் கோயில் பக்கத்திலேயே பாருங்க ஒரு பாதை ஒன்று போகுது. பக்கத்துல போகிற இந்த பாதையால நீங்க ஒரு கொஞ்ச தூரம் திருப்பி வந்தீங்கன்னு சொன்னா திருப்பி வலது கை பக்கத்தால இன்னொரு பாதை உண்டு, ஒரு மண் பாதை ஒன்று திரும்புது பாருங்க. இந்த பாலத்தால திருப்பி ஒரு நூறு மீட்டர் தூரம் வந்து நீங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து இருக்குது. இந்த பக்கங்களில் நல்ல விளைச்சல் தரக்கூடிய இடங்கள் இதெல்லாமே உண்மையாலுமே உங்களுக்கு அது பார்க்கும்போது தெரியும். இது சைட்டில் பாருங்க ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. இந்த வாய்க்காலின் ஊடாகத்தான் இந்த பக்கங்களில் இருக்கிற காணிகளுக்கு வந்து தண்ணீர் வந்து வழங்கப்படுது. இப்போ இந்த காணிக்கு வார வீதியினுடைய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்த கட்டம் நாங்கள் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த காணி. அதாவது காலபோகம் மற்றும் சிறுபோகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று.
இந்த வாய்க்காலின் ஊடாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால உள்ள வயல்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி பங்கு வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு நல்ல விளைச்சல் தரையை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் இது. இங்கால பக்கம் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காணியினுடைய விளைச்சல் வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் தொங்கல்ல ஒரு பூவரச மரம் ஒன்று தெரியுது பாருங்க. அதான் அந்த காணியினுடைய இடது பக்கம் இல்லை. அப்படியே தொங்கல்ல தெரிகிற பனை மரத்தோட அந்த இல்லை அப்படியே நேராக போய் ஆக தொங்கல்ல தெரியுது பாருங்க பெரிய பெரிய மரங்கள். அதான் இந்த காணியோட முடிவு. இங்கால பக்கம் ஒரு வேலி ஒன்று தெரியுமென்று பாருங்க. அந்த வேலி தான் இந்த காணியுடைய வலது பக்கம் இல்லை. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கரை கொண்ட ஒரு நல்ல அமைப்பான ஒரு காணி உண்டு. இந்த காணியோட விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். நீங்கள் மேற்கொண்டு இதில் அவருடைய நம்பரை தரேன், நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது பேக் வரைக்கும் அடிக்கும் என்று சொல்லப்படுது இந்த ப பிரதேசங்களில் நெல் வந்து. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. சிறுபோக தண்ணி பங்கு இனித்தான் கொடுக்க போகிறாங்க. இனித்தான் காணி வந்து விதைக்க போறினோம். இது விதைச்சிருக்கிற நேரம் உங்களுக்கு நான் ஒருக்கா வந்து வேணுமெண்டா காட்டுறேன். அதனுடைய விளைச்சலையும் பார்க்கலாம் நீங்கள். நிறைய பேர் என்னட்ட வயல் காணி வந்து கேட்டிருந்தீங்க, விற்பனைக்கு இருந்தால் சொல்ல சொல்லி. ஆகவே உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இது ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த ஏழு ஏக்கர் காணியுமே உங்களுக்கு வந்து போதுமான ஒரு காணி என்று தான் சொல்லணும். ஆக அதிகமாக வேணும் என்று நினைக்காம, ஆக குறைவும் இல்லாமல் ஓரளவு அன்னளவான ஒரு ஏக்கரை கொண்ட ஒரு காணி உண்டு. நல்ல அமைப்பான காணி.
பொதுவாக வந்து இந்த அஞ்சாம் வாய்க்கால், ஆறாம் வாய்க்கால், ஏழாம் வாய்க்கால், எட்டாம் வாய்க்கால் சைட்டுகள் எல்லாம் காணியினுடைய விளைச்சல்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும். இங்கு இருந்தவர்களுக்கு வந்து நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கால பக்கம் காணியோட விளைச்சல் எப்படி என்று. அங்கே தொங்கல் வரைக்கும் போகணும். நான் இதிலிருந்தே உங்களுக்கு அந்த எல்லையை காட்டுறேன் பாருங்க. தொங்கல்ல தெரிகிற மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியோட முடிவு இல்லை. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் நான் காணி உரிமையாளருடைய நம்பரை நான் உங்களுக்கு இதில் தாரேன். நீங்கள் அவரோட கதைச்சி பேசியே இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு விளம்பரப்படுத்துகிற ஒரு தளம், எங்கள் நிலம் என்ற இந்த தளம் வந்து உங்களுடைய காணிகளையும் கூட நீங்கள் அப்படி விளம்பரப்படுத்தி விட்டு கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு சிறிய தொகை ஒன்று சந்தோஷமாக தந்தாலே போதுமானது தான். உங்களுடைய நம்பரையே போட்டு உங்களுக்கு வர கோள்களை கதைச்சு பேசி நீங்களே வந்து காணியை வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இந்த காணியையும் நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியாகவே நீங்கள் உரிமையாளரோட கதைச்சி விலைகளை தீர்மானித்து நீங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். காணியை எடுக்கிறதுக்கு முன்னுக்கு சேவியர் ஒரு ஆளை பிடிச்சி காணியை வடிவாக அளந்து சரி பார்த்து கொள்ளுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அதோட காணியினுடைய உறுதியையும் வந்து ஒருக்கா வேண்டி பார்த்து கச்சேரியில் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து அதோட தோம்போல் எல்லாம் செக் பண்ணி பார்த்து காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டம், வயல் காணிகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த தளத்தினூடாக நீங்கள் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ளலாம். இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் உங்களுக்கு இதில் தாரேன். நீங்கள் உங்களுடைய காணியை விற்கணுமென்று நினைச்சா கூட நீங்கள் நேரடியாகவே கதைச்சு பேசி விற்று கொள்ளலாம். முக்கியமாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உடனே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் தொடர்ச்சியாக இது போன்ற காணிகள் வீடியோக்கள் போடுறதால நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.